எம்மா பூமாரி எங்கம்மா இருக்கா?
அந்த அங்க குடிசைக்குள்ளடா. ஐயோ எங்க போற எங்க போற?
பூமாரிய பாக்குறதுக்கு
சரி, பூமரியெல்லாம் பார்க்க கூடாது சரியா?
பார்க்க கூடாதா? ஏம்மா?
அதெல்லாம் அப்படித்தான், இங்கே உக்காரு.
என்னம்மா?
சொன்னா புரிஞ்சுக்கடா, இங்கே உக்காரு. சும்மா உள்ள போறேன் அங்க வரேன் இங்கே வரேன்னு. உமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற?
குழம்புக்கு மட்டும் தாளிச்சு ஊத்தலான்னு தாளிச்சு ஊத்துறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஒத்தாளா கடந்துக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவ. சரி இரு, இந்த வாரேன்.
இந்த அம்மா மட்டும் பூமாரியை பார்க்கலாம், நம்ம மட்டும் பார்க்க கூடாதா? ம் ம் ம்ஹும். பூமாரி
ஒளியிலே தெரிவது தேவதையா?
ஏ அரவிந்த், எப்படா வந்த? இப்பதான் வந்தேன். எங்க அம்மா உன்னை பார்க்க கூடாதுன்னுச்சு. அத்தை எங்க அம்மா கிட்ட போனோனே வந்தேன். ஏ அழகா இருக்கு தெரியுமா நீ? ஏ இத்தனை நாளா நீ ஸ்கூலுக்கு வராம எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? நீ எப்ப மறுபடியும் வருவ? தெரியலையே. நிறைய லெசன்லாம் எடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்ல, டெஸ்ட் எல்லாம் இருக்குது. நீ எப்பதான் வருவ என்னன்னு தெரியல. ஸ்கூல்ல என்ன திட்டினாங்களா டீச்சரு? இல்ல இல்ல, அதெல்லாம் சாமி அண்ணா வந்து பேசிட்டாங்க, அது எதுவும் சொல்லல. ஏ எனக்கு நோட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரியா? நான் இங்கேயே உட்காந்து படிச்சுக்கிறேன். அவ்வளோதானே, நான் அப்புறமேட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டு உனக்காக எடுத்துட்டு வரேன். ம், நீ இங்கேயே தான் இருக்கணுமா? வெளியில வரக்கூடாதா? ம், இங்கேயே தான் இருக்கணும், வெளியெல்லாம் வரக்கூடாதுன்ட்டாங்க. உனக்கு இங்கே பயமா இல்லையா? இல்லை, எல்லாருமே தான் இருக்காங்கல்ல. ஆனா அரவிந்த், இங்க இருக்கும்போது நிறைய தீனி கொடுக்குறாங்கடா, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுன்னு. எனக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறே நிறைஞ்சு போயிருது தெரியுமா? ஆனா என்ன, சாப்பிடவும் முடிய மாட்டேங்குது. நீ எல்லாம் கொடுத்து வச்ச உப்பு மாதிரி உனக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் நடக்குது, எனக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் நடக்கவே நடக்காது. ஏ அப்ப பேசாட்டுக்கு நீயும் இங்கே இருந்துரு, டெய்லி சூப்பரா சாப்பிடலாம் தெரியுமா?
எவன்டா அவன் என் வீட்டு பிள்ளைகிட்ட லுக்கு விட்டுக்கிட்டு இருக்கிறவன்? சாமி வீட்டுக்குள்ள வந்து ஒருத்தன் வேலை பார்க்கறானா? இந்த வாரேன் இந்த வாரேன். ஏலை, உனக்கு எம்புட்டு தைரியம் இருந்துச்சுன்னா இந்த சாமி வீட்டுக்குள்ள வந்து என் கொழுந்தியால லுக்கு விட்டுக்கிட்டு இருப்ப? ஆ?
ஐயோ அரவிந்த் பாவம். அம்மா அம்மா.
அத்தி என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
ஏக்கா, இதெல்லாம் சரியில்லை பாத்துக்கங்க. வீட்டுக்குள்ள வந்து ஆள் இல்லாத நேரத்துல என் கொழுந்தியாவும் லுக்கு விட்டுக்கிட்டு திரியறான். அப்புறம் கம்பத்துல கட்டி வச்சு தோலை உரிச்சிருவான். எப்படி தோலை உரிச்சிருவான்.
ஒண்ணுமே நிலைமை.
சரி சாமி, விடியா விடியா, பயந்துருவாயா, விடு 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 விடு.
அம்மா.
ஏதோ போனா போது உங்க முகத்துக்காக விடுறேன், இல்லைன்னு வைங்க இன்னைக்கு அப்படியே கட்டி வச்சு உரிச்சு தொங்க விட்டுறதுதான்.
சரி விடியா விடியா, சின்ன பிள்ளைங்க.
என்ன அரவிந்து, இன்னொரு தடவை நீ லுக்கு விடுவ? எங்கக்கா நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்க? ஆத்ம அண்ணன் எங்க?
அந்தாளா வேலைக்கு போயிட்டதுப்பா.
வேலைக்கு போயிட்டாரா? சரிக்கா சரிக்கா. சாப்பிட்டீங்களா?
இந்தா ஆயிட்டே இருக்கியா. இந்தா தட்டு தான் இருக்குது, வாழலை இல்லை, வாழலை பறிச்சுட்டு வர்றது.
முந்தானே தான் பறிச்சுட்டு வந்தேன்.
அப்புறம் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்குலாம் கொடுக்க மாட்டாங்களா?
சரி, இப்போ என்ன வாழையில தானே வேணும், இந்தா பறிச்சுட்டு வந்துடுறேன்.
அப்புறம் இந்த மகாவும் சந்தோஷம் எங்கிட்டு போனாங்க? இன்ன வரைக்கும் ஆளையே காணோம். அவங்க வீட்டு விசேஷத்துக்கு அவங்க தான் முன்ன நின்று எல்லாம் பண்ணணும் வைக்கணும். இவங்க எங்கிட்டு தான் போனாங்க?
இன்னும் வரலையா அவங்க? துணி துவைச்சிட்டு வரேன்னாங்க. இன்னைக்கு என்ன ஒரு நாள் முழுக்கவா துணி துவைக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு?
ரெண்டு பேரும் தனியாக விட்டா அப்படியே இருப்பாங்க போல இருக்கு. போய் கையோட வாழலையை பறிச்சுக்கிட்டு அவங்களையும் கூட்டிக்கிட்டு வாயா.
இந்தா இப்போ போயிட்டு வரேன்க்கா.
சரி சரி.
இந்தா அரவிந்து.
நம்ம வீட்டுக்கு ஓடிடுவோமா?
பீம் பீம் பூம் பூம் பூம். பாத்து குட்டியே, அப்படியே ஓட்டுவ, பொறுமையா ஓட்டு, எங்கிட்டு விழுந்துருவ.
ஆத்தாடி, இதையும் எடுத்தாச்சா? ஒன்று வாங்கிட்டு வந்து விட மாட்டேங்கிறானே, மொத்தத்தையும் எடுத்து உடச்சிடணும், இல்லைன்னா தூக்கம் வராது, அப்படிதானே?
வாங்குறதே சின்ன பிள்ளைங்க ஓட்டி உடைக்கிறதுக்கு தான். அதை பத்திரப்படுத்தி வச்சு என்னத்த பண்ண போறோம்? நம்ம வீட்டுக்குன்னு இருக்கிறது ஒத்த வாரிசு, அதுக்காகத்தான் எல்லாமே. போனா வாங்கிட்டு போறது.
ஆமாம் ஆமாம், ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு இப்படி வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து உடச்சிக்கிட்டு இருந்தா காசுக்கு என்னத்துக்கு ஆகிறது? ஆ?
அப்ப நீ ஏதாவது பேசுனன்னு வச்சுக்க, உன்னை வண்டியில ஏத்த மாட்டேன்.
ஐயோ, அப்போ என்ன வண்டியில் ஏற்ற மாட்டீங்களா?
ஆமா, தாத்தா மட்டும்தான் நல்ல தாத்தா, நீங்க கெட்ட பாத்தி, அதனால உங்களை நான் வண்டியில ஏத்த மாட்டேன். தாத்தா நான் உங்களை மட்டும் கூட்டிட்டு போதேன். சரி சாமி, சரி சாமி.
ஆத்தாடி, இது என்னப்பா இப்படி ஆகி போச்சு? அப்போ பெருசாக வந்து அப்பாயை பார்க்க மாட்டீங்களா நீங்கள்?
ஆஹா, பார்க்க மாட்டேன், உங்களை வண்டியில ஏத்த மாட்டேன்.
ஏண்டா உனக்கு குளிப்பாட்டுறது, உனக்கு கழுவுறது, ஊட்டுறதுன்னு எல்லாம் நானு, ஆனால் என்ன ஏற்ற மாட்டேன், அப்படித்தானே?
ஆமா, பீம் பீம் பும் பும் பும், தாத்தா தள்ளு தாத்தா. சரி சரி, தள்ளுறேன் தள்ளுறேன்.
என்னங்க, அப்புறம் முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினச்சேன்.
என்னதுமா?
ஏங்க, பூமாரிக்கு அப்பா அம்மா இல்லை. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம வேற அங்கே போகிறோம், வெறும் கையோடையா போக முடியும்? பிள்ளைக்கு ஏதாவது வாங்கிட்டு போவோமா?
என்ன வாங்கிட்டு போவோன்னு சொல்ற?
சேலை துணி, அப்புறம் தட்டு தாம்பலம் எதுவும் வைக்கிறதுக்கு.
தம்பியும் மருமகளும் என்ன சொல்றாங்க என்னன்னு தெரியலையே.
நீங்கள் பேசுங்கங்க, பாவங்க. சின்ன வயசுலேருந்தே பெரியம்மா குடும்பம்னு ரொம்ப அனுபவிச்சுட்டா. இந்த மாதிரி நேரத்தில் பிள்ளைங்க சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக தான் என் மனசுக்கு தோணுச்சு.
சரி, நாளைக்கு தானே போகிறோம், வாங்கிக்கலாம்.
இல்லைங்க, இன்னைக்கு காசு வாங்குனீங்கன்னா போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டா காலையில் கிளம்புறதுக்கு சரியாக இருக்கும்.
சரி சரி, நான் என்னன்னு பேசுகிறேன்.
ஊர்லேயே இருந்துச்சுன்னா கூட தோட்டத்துக்குன்னு ஏதாவது வேலைக்கு போவேன், ஏதாவது அஞ்சு பத்துன்னு கையில் இருக்கும். இப்போ வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோம், அதுதான் எனக்கு கேட்கறதுக்கு ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்குது.
ம் வயசான காலத்தில் நம்ம கையிலையும் பத்தஞ்சு இருக்கணும். இல்லாமல் பிள்ளைங்க கிட்ட கேட்கறது ஒரு மாதிரி சங்கட்டமாக தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் செய்ய வேண்டியதை செஞ்சு தானே ஆகணும். சரி, கேட்டு பார்க்குறேன். தாத்தா தள்ளு தாத்தா. சரியா சரியா, அந்த தள்ளுறேன் தள்ளுறேன்.
ஏங்க, ஒரு பையன் இருந்தால் எடுங்கங்க. பையில் அந்த ஜாமானெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவோம். அங்கே இங்கே தான் சமைக்கிறதும் இல்லை, சும்மா வீணாக போயிடும் காயெல்லாம்.
ஆ சரி மகா, ஒரு கட்டப்பையில் எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். அப்புறம் இதில் ஒன்று பார்த்தேன், ஒருத்தவங்க வீட்டில் பெயிண்ட் அடிக்க போகும்போது காய்கறியெல்லாம் இந்த ஒரு மாதிரி ராக்கு மாதிரி இந்த பிளாஸ்டிக்கில் வாங்கி வச்சுருக்காங்க, அதுக்குள்ளே போட்டு வச்சுக்கிறாங்க. இடமும் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி பரப்பி வச்சிருக்கிறதுக்கு பதிலாக அப்படி வச்சுட்டோம்னா நீட்டாக இருக்கும்ல.
இருக்குங்க, இருந்தாலும் அதெல்லாம் இப்போ வாங்குறதுக்கு ரேட் அதிகமாக இருந்தால் என்ன பண்ணுறது?
என்ன பண்ணுறது, கஷ்டத்தோட கஷ்டமாக வாங்கி போட்டு தான் ஆகணும். இப்படி யாராவது வந்தாங்கன்னா உட்கார வைக்கும்போது கூட ரொம்ப தானே சிரமப்படுறோம். ஒரு பீரோ கட்டிலேருந்து நம்மளையும் என்னைக்கு தான் அதெல்லாம் வாங்குறது.
அதுக்கெல்லாம் இப்போ என்னங்க அவசரம்? ஒன்றும் அவசரம் கிடையாது. நம்மளும் சொந்த வீடு வாங்குவோம், அதுக்கப்புறம் அதெல்லாம் பார்த்துக்குவோம்.
ம் ம் நான் வாங்குற சம்பளம் செலவுக்கே கரெக்டாக இருக்குது. வரவு வருதோ இல்லையோ, செலவு மாதம் மாதம் சரியாக வருது. முதல்லலாம் நூறுரூவா இருந்தாலே வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்னு தோணுச்சு. இப்போ தொள்ளாயிரம் ரூபா வாங்கியும் செலவுக்கு மேலே செலவு தான் வருதே தவிர சந்தோஷன்றது வரமாட்டேங்குது.
என்னங்க பண்ணுறது, விலைவாசி ஏறுதே தவிர மக்களுக்கு சம்பளன்றதா ஒன்றும் ஏற மாட்டேங்குது. என்ன குழந்த பிறந்துருச்சுன்னா என்ன, ஒரு ரெண்டு வயசு வரைக்கும் நான் வீட்டிலேருந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லையா ஒரு வயசுலேயே தொட்டியில் கட்டி அங்கே ம மரத்தடியில் விட்டோம்னா போதும், நான் போயிட்டு வேலையை பார்த்துக்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம்.
ம்
இல்லைங்க, ரெண்டு பேரும் வேலை செஞ்சோம்னா ஏதாவது ஒன்று பண்ணலாம். இப்போ பூ மாதிரி என்ன சின்ன பிள்ளையா பெரிய பிள்ளையாயிட்டா, அவளுக்குன்னு எல்லாமே செய்யணும் வைக்கணும், நம்ம தானே இருக்கோம்.
அதுவும் இருக்கு, மிகப்பெரிய கடமை தான். ஆனாலும் இந்த மாதிரி நேரத்தில் நீ கீழே உட்காந்து எந்திரிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுற. அங்கே ஊர்லேயே இருந்தால் கூட அங்கே கட்டிலு, உட்காரத்துக்கு சேரு, சோபான்னு எல்லாமே இருக்கு. இங்கே அப்படி எதுவுமே இல்லைல்ல, அதான்.
போதும் என்ற மனமே பொன் செய் மருந்துன்னு சொல்லுவாங்க. இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ்வோங்க. இப்போ இல்லைன்னா என்ன, இந்த குழந்தைக்கு எதுவும் இல்லாமல் இருக்கு, அடுத்த குழந்தைக்குன்னு ஏதாவது நம்ம சேர்த்து வைக்காம இருக்க போகிறோம்.
என்னதான் பண்ணுவாங்கன்னு தெரியல. அங்க சொந்த பந்தெல்லாம் அங்க இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? சந்தோஷ் ஆஹா கூப்பிடக்கூடாது. இவங்க ரெண்டு என்ன பண்ணுதுன்னு கையும் களவுமா உள்ள போய் பிடிப்போம்.
அடே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சாமி வாயா வாயா. என்ன வாயா, உங்க ரெண்டு பேத்தையும் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வாங்கடான்னு சொன்னா இன்ன வரைக்கும் வராம என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லையா, துணி துவைக்க போனோமா, அங்கேயே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். இப்பதான் துணியெல்லாம் காய போட்டு உள்ள வந்தேன். சரி வந்தோடனே கிளம்புவோன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து அந்த காயெல்லாம் எடுத்துட்டு போவோம், இதெல்லாம் சும்மா அப்படியே வீணா போயிடும், நீங்க இங்கேயும் சமைக்க விட மாட்டேங்கிறீங்க, அங்கேயே சமைச்சுக்கலாம்னு வேற அம்மா சொல்றாங்களா, அதான் சரி எடுத்துட்டு போவோம்னு வந்தா அப்படியே பேசிக்கிட்டு நிக்கிறோம். என்னத்தான் பேசுவீங்கன்னு தெரியாதுடா. இங்க கா அங்க வீட்டுல என்ன காய் இல்லாமையா இருக்குது, அதான் கிலோ கணக்குல பறிச்சுட்டு வந்து போட்டிருக்கேன், போதாதா?
இல்லைண்ணே, நான் தான் சொன்னேன்.
அங்க எல்லாரும் வந்துட்டாங்க, சாப்பாடெல்லாம் ஆக்கி வச்சாச்சு. வந்தீங்கன்னா தானே எல்லா வேலையும் வேக வேகமா பார்க்க முடியும். என்ன பண்றீங்க போங்க.
அவ்வளோதானே, இருங்க இந்த கட்டப்பையில் எடுத்து வைக்கிறேன்.
மகா மகா இரு இரு இரு, நீ குனிஞ்சு நிமிர்ந்தெல்லாம் வேலை செய்ய வேண்டாம், நீ கம்முன்னு இரு, நான் பாத்துக்கிறேன்.
என்னங்க? ஐயோ ஆமாம், அப்படியே நான் குனிஞ்சு நிமிந்து எல்லா வேலையும் செய்கிறேன். வேலை செய்யறதுக்கு விட்டுட்டு தான் நீங்கள் மறு வேலை பார்க்குறீங்க.
இருன்னு சொல்றேன் இல்ல. இவங்க ரெண்டு பேர்த்தையும் இப்படி பாக்குறதுக்கு எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு. இதுங்க வேற கீரியும் பாம்புமா, இங்க ஒருத்தர் இருக்காங்களா அங்க ஒருத்தர் இருக்காங்களா, மூஞ்சா பாரு. அட கடவுளே, சந்தோஷம்
ஐயோ பாம்பு! அண்ணே,
சாமி சாமி, என்னடா என்னடா இப்படி பண்ணிட்ட? இல்லடா, எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்றும் இல்லை. டேய் என்ன காப்பாத்துறேன்னு போய். சாமி எந்திரியா எந்திரி, உடனே ஹாஸ்பிட்டல் போக எந்திரியா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பதட்டப்படாத, இதுக்கெல்லாம் பதட்டப்படக்கூடாது. சாமி சாமி ஒன்றும் இல்லை. அருணா கயிறு கொடு, அருணா கயிறு கொடு. கீறி விட்டு கால் முதல்ல ரத்த ஓட்டத்துக்கு விஷம் போகாம முதல்ல கட்டுவோம். அப்படி
வைத்தியர்கிட்டயாவது கூட்டிட்டு போவோம். அண்ணனை முதல்ல தூக்குங்க. வீடை பூட்டி தானே வச்சோம், எப்படி இந்த பாம்பு வந்துச்சுன்னு தெரியலையே ஆண்டவனே.
ஒன்றும் இல்லையா, உனக்கு எதோ ஆக விட மாட்டேன் சாமி. எனக்கு ஒன்றும் கூட பிரச்சனை இல்லை. உங்க ரெண்டு பேத்துக்கு ஏதோ ஒன்றா இருந்தா என்ன பண்றது? மகாவுக்கு ஏதோ ஒன்றா இருந்தா புள்ள தாச்சு புள்ள வேற. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அண்ணனை முதல்ல தூக்குங்க, அண்ணனை முதல்ல தூக்குங்க.
எல்லா நண்பனும் உயிர் நண்பன்னு சொல்லுவாங்கடா, ஆனா எனக்கு நீ உயிரையே கொடுத்துருக்கடா சாமி. உனக்கு ஒன்றும் ஆக விட மாட்டேன்டா சாமி.
அடி உமா, என்னம்மா இது? நெத்தியில் ஒரு பொட்டை வைக்கலாம், இல்லை ஒரு வகுடில் ஒரு குங்குமத்தை வச்சு பூவை வைக்கலாம். எல்லாம் நான் சொல்லி சொல்லி தான் செய்யணுமா? நீ ஏன் எதுவும் செய்ய மாட்டியா? இல்லத்த வச்சேன், விழுந்துருச்சு போல. விழுந்தா என்ன, இன்னொரு பொட்டை வையி. அந்த காலத்தில் நான்லாம் பெரிய பொட்டு வச்சு பூவள்ளி வச்சுக்கிட்டு தான் எங்கிட்ட இருந்தாலும் போவேன் வருவேன். இப்படியெல்லாம் நான் இருக்க மாட்டேன். இப்படியெல்லாம் இருந்தால் புருஷனுக்கு ஆகாதுமா. போமா, போய் அதை வையுமா முதல்ல. ஆ சரிங்கத்த, இந்தா வைக்கிறேன். இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கா, வளர்ந்து கல்யாணம் ஆயிடுச்சுன்றதே மறந்துடுறா.
ஐயோ ஐயோ, எப்படிதான் என் பையன் காலமெல்லாம் போ போதோ என்னவோ. இவன் ஏன்டா எங்கிட்ட திரும்பிக்கிட்டு இருக்கிறவன்? இந்த அரவிந்து பா, இங்கிட்டு திரும்ப மாட்டியா நீ?
வேணாம் சாமி, என்னைய துவைச்சு தொங்க விட்டுருவாங்க.
வச்சு தொங்க விடுறாங்களா?
ஆமா, முதல்ல சாமி என்னை என்னை தூக்கி தொங்க விட்டுட்டாரு. இனி அந்த பக்கமே திரும்ப கூடாதுன்னு. அதான்.
ஐயோ ஐயோ, இந்த சாமி பயலுக்கு வளர்ந்தாலும் இன்னும் சின்ன குழந்தைனே நினப்பு. புள்ளைய போய் மிரட்டி வச்சிருக்கான் பாரு. ஐயோ ஐயோ, இவனுக்கு புள்ள பிறந்தா இவன் என்ன பண்ண போறானோ.